Lanjam thavir Nenjam Nimir. இன்றைய முக்கிய செய்திகள். மொத்த வணிகர்களும் சில்லறை வணிகர்களும் கையிருப்பில் உள்ள கோதுமை அளவை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தெரிவிக்க வேண்டும் என்று மத்திய உணவு அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்யவும் பதுக்கலை தடுக்கவுமான இந்த நடைமுறை ஏப்ரல் ஒன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. முதலில் அரிசி மீதான ஐந்து விழுக்காடு வரியை நீக்கி ஏழை எளியோரின் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். ஆகாஷ் ஏவுகணையை வெற்றிகரமாக செலுத்தி இலக்கை துல்லியமாக தாக்கியது குறித்த வீடியோவை இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்தும் அரசு ஏழைகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பாடுபட வேண்டும் என்று திருவாளர் தமிழர் கூறுகிறார். ஊழல் என்பது வாய்ப்புக்கான வழி அல்ல, அது சிறைக்கு செல்லும் வழி என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். டெல்லியில் புதுப்பிக்கப்பட்ட இந்திய பொது நிர்வாக நிறுவனத்தின் கட்டடத்தை திறந்து வைத்து பேசிய அவர், சட்டத்தின் ஆட்சி பற்றி இந்தியாவுக்கு வேறெந்த நாடும் பாடம் கற்பிக்க தேவையில்லை என்றும் குறிப்பிட்டார். ஊழல் செய்யும் அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். பாஜக பட்டியல் வகுப்பினர் அணியின் மாநில தலைவராக இருந்த தடா பெரியசாமி அக்கட்சியிலிருந்து விலகி எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். மக்களவை தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் கட்சி மாறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மாநில அரசுகள் நடத்தலாம் என்று நீதிமன்றங்கள் தெரிவித்தும் தமிழக அரசு நடத்தவில்லை என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று மு க ஸ்டாலின் வன்மம் கொண்டுள்ளதாகவும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மீன்பிடி படகை சிறைபிடிக்க முயன்ற சோமாலிய கடற்கொள்ளையர்கள் ஒன்பது பேரை இந்திய கடற்படை மடக்கி பிடித்துள்ளது. இந்திய கடலோரத்தில் இருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற இந்த நடவடிக்கையில் சுமேதா, திரிசூல் ஆகிய இரு போர்க்கப்பல்கள் ஈடுபட்டதாகவும் கடற்கொள்ளையர்களிடமிருந்து பாகிஸ்தான் மீனவர்கள் இருபத்தி மூன்று பேரை விடுவித்ததாகவும் இந்திய கடற்படை தெரிவித்துள்ளது. கடற்படையின் பராக்கிரமத்தை பாராட்டும் அதே வேளையில் தமிழக மீனவர்களுக்கு எதிராக இலங்கை கடற்படை செய்யும் அட்டூழியங்களையும் இதேபோல் தட்டி கேட்க வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவ், பீகார் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாகூர், வேளாண் விஞ்ஞானி எஸ் எம் சுவாமிநாதன், பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானி ஆகியோருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கிய விருதை விருதாளர்களின் குடும்பத்தினர் பெற்றுக்கொண்டனர். ஊழலை அம்பலப்படுத்தும் பத்திரிகையாளர்களை காவல்துறை தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் அவர்கள் மீது பொய் வழக்கு பதியக்கூடாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தேர்தல் பத்திரம் செல்லாது என தீர்ப்பு வரும் மூன்று நாட்களுக்கு முன்பு ஒவ்வொன்றும் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்தாயிரம் பத்திரங்களை அச்சடிக்க மத்திய நிதி அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. தேர்தல் பத்திரம் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததால் இந்த பத்திரங்கள் அச்சடிப்பதை உடனடியாக நிறுத்தி வைக்கும்படி நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.